வணக்கம் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, இந்த இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த பதினஞ்சு ரூபாய்க்கு இந்த மாதிரி பூண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இருபத்தஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா பூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அந்த பூண்டு வந்து அதாவது ரொம்ப சின்ன சைஸாக இருக்கும், குவாலிட்டி வந்து கம்மியாக இருக்கும். அது அந்த ரேட்டில் அந்த டயத்தில் விற்றுச்சு. இப்போ வந்து அந்த மாதிரி பூண்டுலாம் அந்த ரேட்டில் வந்து இப்போதைக்கு கிடையாது. இன்றைக்கி ஆரம்ப விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நாங்கள் நாட்டு பூண்டு ஏ சிங்கிள் ஏ சைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு போட்டிருக்கோம்னா அந்த ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து தெளிவான குவாலிட்டி, இதை விட குவாலிட்டி கம்மியாலாம் இருக்குது. இப்போ சிங்கிள் ஏ வந்து இந்த ரேட்டில் கொடுக்குறோம்னா இதை விட குவாலிட்டி கம்மி முப்பத்தி மூணு ரூபா. அது வந்து இருக்கிறதுலே ரொம்ப சின்ன சைஸாக இருக்கும். அந்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியாது. அது வந்து இங்கே வந்து டேரெக்டாக வந்து பார்த்து எடுக்கிறவங்களுக்கு வந்து அந்த பூண்டு சின்ன சைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எடுத்துக்கிறோம், எடுத்து நம்மளால் யூஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க வந்து அவங்க வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ நாங்கள் எங்களோட WhatsAppல அப்டேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி தெளிவான குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் எங்களோட WhatsAppல எங்களோட யூடியூப் சேனல்லையும் சரி அப்டேட் பண்ணுவோம். இது வந்து ரேட்டு வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, முப்பது ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கு அந்த மாதிரி கேட்குறாங்க. என்ன ரேட்டில் குவாலிட்டி தெளிவாக இருக்கோ அந்த பூண்டு வந்து நம்ம சேனலில் அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு என்ன ரேட்டில் இப்போ நம்ம WhatsAppல அப்டேட் பண்ணுற ரேட்டுக்கு உங்களுக்கு தேவை பூண்டு வந்து தேவைப்பட்டுச்சுன்னா மினிமம் வந்து ஒரு மூட்டையிலேருந்து எத்தனை டன் வேணாலும் சரி உங்களுக்கு எல்லா ஏரியாவுக்கும் வந்து தமிழ்நாடு முழுவதும் நம்ம வந்து பார்சல் சர்வீஸ் மூலியமாகவும் ரெகுலர் சர்வீஸ் மூலியமாக வந்து எல்லா ஏரியாவுக்கும் நம்ம டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணுற நம்பர் பார்த்தீங்கன்னா seven five four double zero seven zero eight two nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த நிறைய பேர் வந்து இந்த கொடைக்கானல் மலைப்பூண்டு வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த கொடைக்கானல் மலைப்பூண்டு பார்த்திங்கன்னா பேசிக்காகவே ரேட்டு வந்து எல்லா பூண்டுகளையும் விட ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது இந்த நாட்டு பூண்டு வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது அந்த மாதிரி போயிட்டுருக்கும். இந்த கொடைக்கானல் மலைப்பூண்டுலாம் பார்த்திங்கன்னா இரநூறுவாய்க்கு மேலே தான் போகும். இரநூறுவாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் போகும். அதான் ஒவ்வொரு டயத்தில் நானூற்றம்பது ஐநூறுரூவா வரைக்கும் கூட இந்த பூண்டு போயிருக்கு. எனக்கு தெரிஞ்ச அந்த ரேட் வரைக்கும் போயிருக்கு. இப்போ அந்த ரேஞ்சில் வந்து அந்த கொடைக்கானல் மலைப்பூண்டு நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்க வீட்டு யூஸுக்கு வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி அனுப்ப முடியுமான்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு கிலோலேருந்து எல்லா ஏரியாவுக்கும் கொரியர் சர்வீஸில் நாங்கள் அனுப்பிட்டு இருக்கிறோம். தேவைப்படுறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்பரை நான் மறுபடியும் சொல்கிறேன், seven five four double zero seven zero eight two nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கொடைக்கானல் ஒரிஜினல் மலைப்பூண்டு மட்டும்தான் ஒரு கிலோலேருந்து அனுப்புவோம். மற்ற எல்லா பூண்டும் பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு மூட்டை, ஒரு மூட்டைன்னா நாற்பது கிலோ, நாற்பது கிலோலேருந்து எத்தனை மூட்டை வேணாலும் உங்களுக்கு அனுப்பலாம். தேவைப்படுறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.